இன்றைக்கி நம்ம பொரியல் ரெசிப்பியில் நாலாவது ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ வெண்டைக்காய் பொரியலுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூனும் கம்மியாக சீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிதும் கட் பண்ண வெண்டைக்காயும் சேர்த்துக்கேன். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்திருக்கேன். அந்த ஒரு நமக்கு வெண்டைக்காயில் ஒரு பச விழுவிழுப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமேலு வெண்டைக்காய் பொரியல் பண்ணுங்கள், குழம்பு பண்ணுங்கள். அப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் குழம்புனாலும் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் வைங்க. இது பிகினர்ஸ்க்கு இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு விட்டுருங்க, பிகினர்ஸாக இருந்தால் இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெண்டைக்காயை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெண்டைக்காயை எல்லா காயும் நீங்கள் மூடி போட்டு வதக்குவீங்க. ஆனால் வெண்டைக்காயை மட்டும் நம்ம மூடி போட்டு வதக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம மூடி போட்டு வதக்கும்போது அந்த வேர்வை தண்ணி விழும்போது நமக்கு அந்த வெண்டைக்காயிலேருந்து ஒரு விழுவிழுப்பு தன்மை வரும். அதனால நீங்கள் வெண்டைக்காயை மூடாமல் ஓப்பன்லேயே வச்சு நீங்கள் வதக்கிக்கோங்க. இந்த டிப்ஸுமே பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெண்டைக்காய் நமக்கு ஓரளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், இப்போ நம்மளுடைய அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். எதுவுமே நம்ம தேங்காய் போடாமல் பொரியல் ரெசிபி நாலாவது ரெசிபி பார்த்துருக்கோங்க. இன்னும் நம்ம அடுத்தடுத்த ரெசிபியை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் ரெசிபியெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபிலாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க மறக்காமல். Thank you.